அம்மாக்கு பிடித்த மகள், அவர் நோக்கில் படித்த மகள், பொறுப்புள்ள மனைவி, விருப்பமான சகோதரி, பழைய நட்பை நாடும் நண்பி, கட்டுப்பாடு மிக்க தாய். எல்லா பாத்திரங்களிலும் நான் ஓரங்க நாடகக்காரி. எப்படி முடிகிறது? நான் பெண், ஆசிரியம் தழுவிய பெண். நான் சலவைக்காரி. சங்கடங்களை சலவை செய்து சந்தோஷமாக்குகிறேன். நான் சமையல்காரி. வெட்டாமல் நறுக்காமல் அரியாமல் வறுக்காமல் வதைக்காமல் சிதைக்காமல் சீவாமல் சமைக்கிறேன் இங்கிதங்களை, இல்லற பாங்கான இங்கிதங்களை. எப்படி முடிகிறது? நான் பெண், ஆசிரியம் தழுவிய பெண். நான் காவற்காரி, காவல் செய்கிறேன். கத்தி இல்லை, துப்பாக்கி இல்லை, ஆனாலும் நான் காவல்காரி. குடும்பக்கூட்டை கரும்பு தோட்டமாக்கி காவல் செய்கிறேன். கவலை கலப்படமாகாமல் காக்கிறேன். எப்படி முடிகிறது? நான் பெண், ஆசிரியம் தழுவிய பெண். நான் மருத்துவிச்சி, தாதி. வேளா வேலைக்கு பார்த்து பார்த்து மருந்து கொடுக்கிறேன். அது அருமருந்து, அறம் தரும் மருந்து. பேச்செடுத்தால் இனிக்கும், மூச்செடுத்தால் மணக்கும். மருந்து சொட்டு சொட்டாக கொடுக்கிறேன். பத்திரிகைகளில் கோப்பை கோப்பையாக கொடுக்கிறேன். புத்தகங்களில் வாசிப்பு. எப்படி முடிகிறது? நான் பெண், ஆசிரியம் கலந்த பெண். பெண்ணே, சமையலும் சலவையும் தான் நம் பணியல்ல. சலித்துப் போவதையும் சளைத்துப் போவதையும் சலவை செய்வோம். சந்தோஷங்களை சமைப்போம், சந்தோஷங்களை சமைப்போம்.